ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் அறுநூத்தி முப்பத்தி மூன்று மற்றும் அறுநூத்தி முப்பத்தி நான்கு. போதனை நாள் இருபத்தெட்டு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை. உடலில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் துக்கத்தையே தருகின்றன. சுற்றத்தாரிடமிருந்து கிடைக்கும் அனுபவங்களும் அவர்களும் துக்கிகளே என்று அறிவூட்டுகிறது. பணம், செக்ஸ் சுகம் தருவது போல சில நாள் நடித்து துக்கத்திலேயே தள்ளிவிடுகிறது. மக்களால் சுகம் கிட்டும் என்பதும் வெறும் மயக்கமே என்றும் காணுகிறோம். எந்த உடைமையும் யாருக்குமே ஒரே மாதிரியாக நீடித்து இருந்ததாக சரித்திரமில்லை. மறுபடி இவ்வளவு தெரிந்தும் நிலையற்ற இந்த சுகத்தில் நம்பிக்கை ஏன் போவதில்லை? வேறு உண்மை சுகம் பற்றி தெரியாததால். அந்த உண்மை சுகம் நமது சொந்த சொரூபம். அது சாஸ்திர குரு சத்சங்க விசாரத்தால் கிட்டும். அப்படி அந்த சுகம் கிட்டினவர்கள் உண்டா? ஆம், அவர்களே ஜீவன் முக்தர்கள். அவர்கள் எல்லா விவகாரங்களும் அகங்காரியுடையது என்று நன்கு கண்டறிந்து பிராரத்தத்தால் நடக்கும் செயலில் அகங்கரிக்காமல் சாட்சியாக இருந்து சுகமாகவே வாழ்கின்றனவர். அடுத்தவன், உலகம் நமக்கு இடையூறு அனுகூலமல்லாத நிலை தருகிறது என்பது முற்றும் உண்மையல்ல. நாம் அதை ஏற்க தயாராகி தகுந்தவர்களாக ஆக்கிக் கொள்கிறோம். நாமே அதற்கு காரணம். Never find fault with others. குற்றம் தன்னுடையதே என்று காண்போன் சாதகனே. பிறர் பேரில் குற்றம் சுமத்துவோன் அறிவிலியே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.